போயிட்டு உடனே வந்துடுறேன்.
போ போ, நீ திரும்ப இந்த வீட்டுக்கு வந்தாதானே? வரவே மாட்ட. இதோட போயிடு.
இங்க தானே வர சொன்னா, எங்க இருக்கான்னு தெரியலையே. தியா, அங்கதான் இருக்கியா? இப்போ எப்படி நான் அவகிட்ட போவேன்? எந்த முகத்தை வச்சுக்கிட்டு அவகிட்ட நான் பேசுவேன்? அவ என்னை பத்தி என்ன நினைச்சிட்டு இருப்பாளோ? ஆதி, பயப்படாத, தைரியமா போய் பேசு. என்ன ஆனாலும் பாத்துக்கலாம். போச்சுடா ஆதி, அவ உன் மேல செம்ம கோபத்துல இருக்கா. எப்படி சமாதானப்படுத்துறதுனே தெரியலையே. என்ன பண்ணலாம்? தியா, இங்க பாரு. ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. என்ன பண்ணலாம்? இந்த பூ உனக்கு எவ்வளோ அழகா இருக்கு தெரியுமா? தியா, சாரி தியா. ரொம்ப நேரமா என்னமோ படிச்சுக்கிட்டே இருக்கியே, இது என்ன புக்கு இது? காமி, நானும் படிச்சு பார்க்கறேன்.
உங்ககிட்ட பேச நான் விரும்பல.
தியா, சாரி தியா. எனக்கு அன்னைக்கு நைட்டு என்ன நடந்ததுன்னே ஞாபகம் இல்லை. ஆனா நானா குடிக்கல தியா. ஆனா அன்னைக்கு நைட்டு
ஜூஸ் கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
எனக்கு வேண்டாம், எடுத்துட்டு போ. ஆனா அன்னைக்கு நைட்டு சித்ரா தான் தியா ஜூஸ் கொடுத்தா. அதை குடிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல.
உங்களுக்கு என் மேல பயமா இருந்துச்சுன்னா நீங்க இந்த ஜூஸை குடிக்க வேண்டாம், அப்படியே இருக்கட்டும். இல்ல உனக்கு நான் ஏன் பயப்படணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க தைரியமா குடிக்கலாமே. இங்க வச்சிட்டு போறேன். சித்ராவா?
ஆமா, அவ கொடுத்த ஜூஸை குடிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு என்ன ஆச்சுன்னு எனக்கே தெரியல. ஏய், இங்க பாரு, நானா குடிச்சிருப்பேன்னு நீ நம்புறியா?
அப்போ நீங்க குடிக்கலையா? அப்போ யார் உங்க வாயில வந்து ஊத்தி விட்டா?
<laughs> நீதான்.
போங்க. ஏங்க, நான் ஒன்று சொன்னா தப்பா நினைச்சுக்க மாட்டீங்களே?
சொல்லுதியா.
நீங்க ஏன் சித்ராவையே கல்யாணம் பண்ணிக்க கூடாது?
ஏய், உனக்கு என்ன பைத்தியமா புடிச்சிட்டு இருக்கு? உன்னை விட்டுட்டு சித்ராவை எப்படி நான் கல்யாணம் பண்ணுவேன்? இங்க பாருதியா, நீ விளையாட்டு கூட இப்படி எல்லாம் பேசாத. சும்மா சும்மா எப்ப பார்த்தாலும் சித்ராவை கல்யாணம் பண்ணிக்க, சித்ராவை கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்ற. அப்போ நான் அவளை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா நீ சந்தோஷமா இருப்பியா?
சொல்லு, சந்தோஷமா இருப்பியா? ஏன் வாயை திறக்க மாட்ற? வாயை திறந்து பேசு.
ம்ஹும்.
அப்புறம் அப்புறம் எதுக்கு நீ இப்படி பேசுற?
இனி அப்படி பேச மாட்டேன். நீங்க முறைக்காதீங்க, பயமா இருக்கு. ஏன் அமைதியாவே இருக்கீங்க? எதுவும் பேச மாட்டீங்க? என் மேல கோவமா? ஏங்க?
ஆ சொல்லுதியா.
ஒன்றும் இல்லை.
எனக்கு ரொம்ப பசிக்குது, சாப்பிட போலாமா?
இல்லை, நீங்க போய் சாப்பிடுங்க. நான் வீட்டில இருந்து சாப்பாடு எடுத்துட்டு வந்திருக்கேன்.
உனக்கு மட்டுமா?
ஆமா.
அடி பாவி, இங்க ஒரு மனுஷன் இருக்கானே, அவனுக்கு சாப்பாடு கொண்டு வரணும்னு தோணுச்சா உனக்கு? உனக்கு மட்டும் சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன். ஆ?
நீங்க சொல்லவே இல்லைல்ல, அதனால தான் எனக்கு மட்டும் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
ஓ, அப்போ சாப்பாடு வேணும்னா டெய்லி உனக்கு கால் பண்ணி சொல்லணும், சாப்பாடு கொண்டு வாங்கம்மா, சாப்பாடு கொண்டு வாங்கம்மா அப்படின்னு. என்ன வாயவே திறக்க மாட்ற?
நான் தான் சொன்னேனே, எனக்கு மட்டும்தான் சாப்பாடு கொண்டு வந்தேன்னு.
அடி பாவி, இப்போ கூட ஷேர் பண்ணி சாப்பிடலான்னு ஒரு வார்த்தை சொல்றாளா பாரு, சரியான கல் நெஞ்சுக்காரி. சரி ஓகே, நான் போய் சாப்பிட்டு கிளம்புறேன்.
ஏங்க, நீங்க வேணும்னா என் சாப்பாடு சாப்பிடுவீங்களா?
அப்பா, எப்பயாவது வாயை திறந்து கேட்டாலே. என்ன சொன்ன?
இல்ல, என் சாப்பாடை சாப்பிட்றீங்களான்னு கேட்டேன்.
ஏதோ நீ கம்பல் பண்ணி கேட்கறதுனால நான் சாப்பிட்றேன், குடு.
இந்தாங்க சாப்பிடுங்க.
என்னடா ஆதி, உனக்கு வந்த சோதனை தயிர் சாதமா? எனக்கு தயிர் சாதமே பிடிக்காதே. பேசாம அப்பவே போயிருந்திருக்கலாம்.
ஏங்க?
ஆ.
இந்தாங்க சாப்பிடுங்க.
என்ன இது கொஞ்சமா இருக்கு?
அதான் சொன்னேனே, நான் எனக்கு மட்டும்தான் எடுத்துட்டு வந்தேன்னு.
ஓ, அப்போ சரி, நீயே சாப்பிடு.
இல்லை பரவாயில்ல, நீங்க சாப்பிடுங்க.
சரி, ஊட்டி விடு, சாப்பிட்றேன்.
ஆ, இங்கயா? பப்ளிக் பிளேஸா இருக்கு.
ஏன், சாப்பாடு தானே சாப்பிட போறோம்.
இருந்தாலும்.
ஏன் பொண்டாட்டி எனக்கு ஊட்டி விடுறா, இதுல என்ன தப்பு?
இல்ல, நீங்களே சாப்பிடுங்க.
<laughs> சரி சரி.
என்ன இவன் பப்ளிக்ல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கான்? அன்னைக்கு என்னன்னா இந்த பொண்ணை கூட்டிட்டு கோயிலுக்கு போனான், இன்னைக்கு பார்க்கில் உட்காந்துட்டு இருக்கான். குடும்ப மானத்தையே வாங்குறான். சீ, இவன் இந்த மாதிரி இந்த பொண்ணு பின்னாடி சுத்திட்டு இருக்கிறதுக்கு ஏதோ காரணம் இருக்கு. கல்யாணத்தை வச்சுக்கிட்டு இந்த பொண்ணு பின்னாடி ஏன் போறான்? இதை இப்படியே விட்டா சரி வராது, வீட்டில் சொல்லி தான் ஆகணும். சரியான நேரம் வரும்போது நானே சொல்றேன். சாப்பாடு நல்லா இருந்துச்சா?
ஆ, சூப்பரா இருந்துச்சு. இதே மாதிரி டெய்லி மாமாக்கும் சேர்த்து கொண்டு வரியா?
ம்.
சரி, நான் கிளம்பட்டுமா?
ம்.
நாளைக்கு மீட் பண்ணலாம். ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சு பாரு, நீ கிளம்பு.
ம்.
டேய் வாடா, ஓடிடலாம்.
லாரியை எப்படிடா விட்டுட்டு போறது?
டேய், அதுவே திருட்டு லாரி தான். இப்ப நம்ம நின்னா மாட்டிக்குவோம். வந்துட்டு ஓடிடலாம். ஆ, ஹலோ மச்சான்.
என்னங்க சொல்றீங்க? வாங்க, சீக்கிரமா ஹாஸ்பிட்டல் போல வாங்க. அம்மா.
ஈஸ்வரி, வா போலாம்.
அண்ணே சாப்பிட வாங்க. அண்ணி, என்ன ஆச்சு? எதுக்கு அழுதுட்டு போறாங்க? அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதோ சண்டையா இருக்குமோ?
ஏண்டி அகிலா, பாண்டிக்கு ஃபோன் அடிடி.
அத்தை, என்ன ஆச்சு?
நம்ம ஆதிக்கு, நம்ம ஆதிக்கு.
என்னத்த சொல்றீங்க? மா, மா, பாட்டி என்னென்னமோ சொல்றாங்கம்மா. வாங்கம்மா ஹாஸ்பிட்டல் போலாம்.
சீக்கிரம் பாண்டிக்கு ஃபோன் அடிச்சு கூப்பிடுடி.
மாமா, அம்மாவுக்கு ஒன்றும் இருக்காது இல்லம்மா?
ஒன்றும் ஆயிருக்காதுமா, வாமா ஹாஸ்பிட்டல் போலாம்.
கல்யாணம் பண்ற ஆளுகெல்லாம் கல்யாணம். ஏன் புள்ளைய விட்டுட்டு இவனுக்கு கல்யாணம் பண்றாங்களாம். விடுவனா நானு? அவன் போனவன் போனவன் தான். இனி அந்த ஆதி பையன் வீட்டுக்கு வரவே மாட்டான். இவளுங்க எவளுக்கும் என் புள்ளைய பத்தியோ இல்ல என் குடும்பத்தை பத்தியோ கவலையும் இல்ல, அக்கறையும் இல்ல. ஒரே கல்யாண கொண்டாட்டமா இல்ல இருந்தது இந்த வீடு. இனி இது கல்யாண வீடு இல்ல, கருமாதி வீடு. என் பிள்ளைக்கு தான் இந்த வீட்டுல மாப்பிள்ளை உரிமை. கண்டவெல்லாம் இந்த வீட்டுக்கு மாப்பிள்ளையா வர முடியாது. நான் வரவும் விட மாட்டேன். போங்க போங்க, எல்லாம் போங்க. இனி அந்த பையன் இந்த வீட்டுக்கு வரவே மாட்டான்.
Students, if you have any doubt in neuromuscular system, ask me anytime, okay? சைலண்டாக ரிவிஷன் பண்ணுங்க, இதோ வரேன். Hello.
Sir, we are calling from the college.
Yeah ma'am, tell me.
Sir, you are applying for a job. Arjun, right?
Yeah ma'am.
உங்கள் காலேஜில் ப்ரொஃபஸர் வேக்கன்சி இருக்குது. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்க, ரைட்? ஸோ இன்டர்வியூ இருக்குது, நீங்கள் வர முடியுங்களா?
ஆ, கண்டிப்பாக வரேன் மேம். எப்போ வரணும்னு சொல்லுங்கள்.
சார், நீங்கள் நாளைக்கு வந்தாலும் ஓகே. நாளைக்கு மார்னிங் 10 o'clock காலேஜுக்கு வந்துடுங்க இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்கு.
Okay okay ma'am.
Okay sir, thank you.
Thank you, thank you. உள்ளே போய் ரொம்ப நேரம் ஆகுது, இன்னும் யாரும் வெளியே வந்து எதுவும் சொல்லலை.
சார் கொஞ்சம் நகருங்க.
மேடம் மேடம், யாரும் எதுவுமே சொல்ல மாட்றாங்க.
அப்பா சந்தோஷ், இங்கதான் இருக்கியா? ஆதிக்கு என்ன பாச்சி? பேசுறானா?
இல்லைம்மா, உள்ள போனாங்க, இன்னும் எதுவுமே சொல்லலை. ரொம்ப நேரம் ஆகுது. இந்த நர்ஸு இப்படி இப்படி ஓடிக்கிட்டே இருக்காங்க. ஆனா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட எதுவுமே சொல்ல மாட்றாங்கம்மா.
ஏங்க?
அழாத ஈஸ்வரி, நம்ம பிள்ளைக்கு ஒன்றும் ஆகாது.
கடவுளே, உனக்கு கண்ணு இல்லையா? நாங்க என்ன பாவம் பண்ணணும்? என் பிள்ளைக்கு ஏன் இப்படி ஒரு நிலைமை?
அழாதம்மா ஈஸ்வரி, நம்ம பையனுக்கு ஒன்றும் ஆகாது.
தவமா தவம் இருந்த பெத்தவங்க ஆதி ஒரு சின்ன எறும்பு கடிய கூட தாங்க மாட்டாங்க.
மாப்பிள்ள.
அண்ணா!
அழாதம்மா ஈஸ்வரி, அதுக்கு ஒன்றும் ஆகாது.
ஈஸ்வரி, இப்போ எதுக்கு அழுதுட்டு இருக்க? என் பேரனுக்கு ஒன்றும் ஆகாது பாரு. காலையில எழுந்து வந்து பாட்டி எனக்கு காஃபி போட்டு கொடுங்க அப்படின்னு கேட்பான்.
ஆமா ஈஸ்வரி, நம்ம பிள்ளைக்கு ஒன்றும் ஆகாதுமா. நீ பயப்படாம தைரியமா இரு.
ஏய், இப்ப எதுக்குடி கத்திட்டு இருக்கீங்க நின்னுட்டு? அவனுக்குலாம் ஒன்றும் ஆகாது, நீ அமைதியா இரு. தம்பி, டாக்டர் வந்தாங்களாப்பா?
இல்ல பாட்டி.
உனக்கு எப்படிப்பா தெரிஞ்சது ஆக்சிடென்ட் ஆனது?
ஆதி தான் பாட்டி கால் பண்ணா.
ஏய் பாத்தியா, அவன் தான் ஃபோனே பண்ணியிருக்கான். நீங்க என்னன்னா இப்படி பயந்துட்டு இருக்கீங்க. அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. இவனா எதுக்கு இங்க வந்திருக்காரு?
ஆதி.
ஏன் இங்க எதுக்கு வந்திருக்க? ஆறுதல் சொல்ற மாதிரி சொல்லி அப்படியே எங்க வீட்டுல ஒட்டிக்கலான்னு பாக்குறியா? நடக்கவே நடக்காது. என் பொண்ண உன் வீட்டுக்கு அனுப்பவே மாட்டேன்.
நான் ஒன்றும் இங்க சொந்தம் கொண்டாட வரல, இந்த கேஸை விசாரிக்க வந்திருக்கேன். ஆதிக்கு எப்படி ஆக்சிடென்ட் ஆச்சு? தம்பி, நீ கூட இருந்தியா? இல்ல சார், அவன் ஆக்சிடென்ட் ஆனதுக்கு அப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னான். அதுக்கப்புறம் நான் ஆம்புலன்ஸோட வந்தேன். இந்த குடும்பத்துல இருக்கிற உங்களுக்கு யார் மேலேயாவது சந்தேகம் இருக்கா? ஏன்னா ஆக்சிடென்ட் பண்ண லாரி ஒரு திருட்டு லாரி.
திருட்டு லாரியா?
ஆமா, அது ஒரு திருட்டு லாரி. ஆக்சிடென்ட் பண்ணவங்க லாரியை அங்கேயே விட்டுட்டு ஓடிட்டாங்க. அது சிசிடிவில பதிவாயிருக்கு.
அப்போ இது ஆக்சிடென்ட் இல்லைன்னு சொல்றீங்களா?
தெரியல, இது திட்டமிட்டு பண்ண ஒரு கொலை முயற்சியா இல்ல தற்செயலா நடந்த ஆக்சிடென்ட்டா அப்படின்னு விசாரிச்சுட்டு இருக்கோம். உங்களுக்கு யார் மேலேயாவது சந்தேகம் இருக்கா?
தெரியல, எனக்கு யாரும் அந்த மாதிரி எதிரிங்க இல்லை.
சரி விடுங்க, நாங்களே விசாரிச்சுக்கிறோம். உங்களுக்கு யார் மேலேயாவது சந்தேகம் இருந்ததுன்னா வந்து கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுங்க. தம்பி, என் கூட வாங்க.
என்னடி இந்த ஆள் என்னென்னமோ போட்டு குழப்புறான். நம்ம புள்ளைய கொல்ற அளவுக்கு இங்க யாரடி இருக்கா? அவன் தங்கமானவன். அவன் மனசுக்கு அவனை கொல்லணும்னு யாருக்காவது முதல்ல தோணுமா?
தெரியலையேம்மா, இவர் தான் இப்படி சொல்றாரு.
இவன் சொல்றது மட்டும் உண்மையா இருக்கட்டும். யார் இவனை கொல்ல முயற்சி பண்ணாங்களோ அவனை சும்மா விட மாட்டேன் நானு.
அம்மா, எனக்கு ஒருத்தர் மேல சந்தேகம் இருக்குமா.
யாருடி? யாருன்னு சொல்லு.
அதாம்மா, அந்த ஆதிய பஞ்சாயத்துக்கு இழுத்தாலே ஒருத்தி, அவளோட அப்பா அந்த ஆளா கூட இருக்கலாம்மா. அண்ணி, சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. அவங்க எதுக்கு அண்ணி ஆதியை கொல்ல போறாங்க?
ஏன் உனக்கு தெரியாதா எதுக்குன்னு? நம்ம புள்ளைய மயக்கி போட்டவன் அவன் பொண்ணு. அதெல்லாம் நம்ம கண்டுபிடிச்சிட்டோன்னு எவ்வளோ பிரச்சனை பண்ணான். இங்க வாடி, அவன்கிட்ட போய் அவன் மேலே ஒரு கம்ப்ளைண்ட்டை போட்டு வந்துடுவோம். அதுக்கப்புறம் உண்மையா பொய்யான்னு அவனுங்க கண்டுபிடிப்பானுங்க. இது மட்டும் உண்மைன்னு தெரியட்டும், அப்புறம் இருக்க அந்த ஆளுக்கு.
அம்மா.
வா, போய் அந்த ஆள்கிட்ட சொல்லுவோம். ஐயோப்பா சந்தோஷ், இங்கே வா.
சொல்லுங்க பாட்டி.
அந்த ஆளை கூப்பிடு.
சொல்லுங்க.
எங்களுக்கு ஒருத்தன் மேலே சந்தேகமாக இருக்கு. அவன் அடிக்கடி பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருப்பான். அவனோட பொண்ணு என் பையனை பஞ்சாயத்துக்கு வேற இழுத்துருக்கா.
ஐயோ, இவங்க என்ன தியாவோட அப்பாவை சொல்றாங்க? ஆதிக்கு ஆக்சிடென்ட் ஆன விஷயம் இன்னும் தியாவுக்கே தெரியாது. இந்த நிலைமையில இவங்க தியாவோட அப்பா மேல சந்தேகம் இருக்குன்னு கம்ப்ளைண்ட் பண்றாங்க. எங்க போய் முடிய போகுதோ? நீங்க சொல்லிட்டீங்கல்ல, நான் விசாரிச்சுக்கிறேன்.
டாக்டர், என் பேரன் எப்படி இருக்கான் டாக்டர்?
அது இப்போ சொல்ல முடியாதுமா, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சார், உள்ள யாராவது இருக்கீங்களா? வாங்க சார், என்ன வேணும்? உங்க மேல ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, விசாரிக்கணும். கொஞ்சம் போலீஸ் ஸ்டேஷன் வர முடியுமா? என் மேல கம்ப்ளைண்டா? என்ன சார் சொல்றீங்க? ஒரு பையனை கொல்ல கொலை முயற்சி பண்ணிருக்கீங்க அப்படின்னு அந்த குடும்பம் உங்க மேல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. ஸ்டேஷன் வாங்க. என்ன சொல்றீங்க?